களங்கம் இத்துலகம் கழிப்புறமை நெறி விளங்க என் உள்ளே விளங்குமை பொருளே. மூவிரு நிலையின் முடிநடு முடிமே ஓவர விளங்கும் பொறுமைமை பொருளே. எழுநிலை மிசையே என் குருகாகி வழுநிலை நீக்கி வயங்குமை பொருள்.
இருக்கா? இதில் பலன் சொல்லுங்கள்.
ஆ ஐயா ஐயா நில்லுங்க. ஐயா, இந்த விராலி மலை வந்து இந்த விராலி இலையை வந்து நீங்கள் எத்தனை வருடமா உங்களுடைய பயன்பாட்டில் இந்த கட்டுக்கெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க?
நாற்பது வருஷம் நாற்பது வருஷமாக பண்ணி.
நாற்பது வருஷமா. உங்கள் வயசுங்கய்யா?
எனக்கு எழுபத்தி மூணு ஆகுது.
எழுபத்தி மூணு ஆகுது.
ம் ம்
கிட்டத்தட்ட நீங்கள் இருபத்தி மூணு வயதுலேயே தொழிலுக்கு வந்துடுறீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
ம். உங்கள் முன்னோர்கள்லாம் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க.
எங்கள் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் அதை செய்வாங்க.
ஓ, சரிங்க ஐயா. எந்தெந்த மாதிரி இது?
அதோட அதோட இந்த மாதிரி இலையை வந்து
ம். இதுதான் அந்த வெட்டு ஒட்டியா?
இல்லை ஆத்தோட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ தொட்டி. ஆ, நாலு இலை இருக்கும்.
இதற்கு கணுவுக்கு நாலு இலை இருக்கும். இந்த இலையை பறித்து இப்படி ஓட்டுனீங்கன்னா ஒட்டும். இப்போ நான் எனக்கு வந்து கண்ணு தெரியாது கொஞ்சம் பக்கம் பக்கம்.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
இப்படி அத்துட்டு ஒட்டுனீங்கன்னா பாருங்க இப்படி ஒட்டும்.
ஆ அப்படியே ஒட்டிடுது. ஆமாம், ஒட்டுது.
ஒட்டும்.
அந்த ப பசை தெரியுது.
ஆ கரெக்ட்.
ஆ,
அது கெட்ட ஒட்ட தெரில ஒட்ட தெரில.
பசை தெரியுது. பா இல்லை பரவாயில்ல, பசை தெரியுது. ஆ.
ஆமாம். இது வந்து உள்ளே சாப்பிட கொடுக்கணும்.
ஓ,
சாப்பிட கொடுத்தா நூற்றி இருபது வயசாக இருந்தாலும் எத்தனை வயசாக இருந்தாலும் எலும்பு ஒட்டி
ம் ம். எலும்பை பொறுத்த வரைக்கும் ஒட்டிடும்.
ஓ எலும்பே பிடிக்கலன்னு சொன்னாலும் பிடிக்கும், ஓட்டிக்கிறோம்.
போடுறதுக்கு. ஆ, பிடிக்கும், ஒட்டிடும்.
அந்த மாதிரி இலை இது. இது உள்ளே சாப்பிட கொடுக்குறது.
ஓ, ஆ, சரிங்க ஐயா,
இது காசெல்லாம் வாங்குறது இல்லை. இது அப்படியே நாங்கள் காமிச்சிருவோம், இல்லைன்னா கையில் பறித்து கொடுத்துருவோம்.
காமிச்சிருவீங்க. ஆ, இது வந்து இங்கே இருக்கிற இடத்த கொஞ்சம் காட்டுங்க, நானும் பார்த்துக்கிறேன். இது இப்போ அவங்களுக்கு நான் உள்ளே கொடுக்கலாமா? இதை போட்டு குளிக்க வைக்கிறவங்களுக்கு தேவையில்லை.
இது தேவை தேவை.
க கரையணுங்கிற கணக்குக்கு அது தேவையில்லை.
ஆஹா அது தேவை தேவை.
இது மெயினாக பக்கவாதத்துக்காங்க ஐயா.
ஆ
பக்கவாதம் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்க.
இல்லை இல்லை ஐயா, எலும்பு சார்ந்த
ஆ பக்கவாதத்துக்கு பக்கவாதத்துக்கு கொடுக்குறோம். பக்கவாதத்துக்கு தானே நம்ம இப்போ பேசுகிறதே.
பேசுறது பக்கவாதத்துக்கு தான்.
பக்கவாதம் தான், பக்கவாதத்தை எடுத்துக்கலாம்.
வீட்டில் உங்கள் பையன்கிட்ட பேசணும். அந்த மாதிரி போலியோவுக்கு அப்போ வந்து இந்த மருந்தாக கொடுத்தீங்க சொன்னாங்க. எது வந்து?
ஆமாம் ஆமாம். முன்னாடியே போலியோவுக்கு இதை வந்து ஒன்றும் இல்லை, தைலமாக எரித்து அதை வந்து ஒரு பெரிய கொப்பரையில் வச்சு எரித்து ஒரு ஏழு நாளைக்கு எரிக்கணும்.
ம்.
ஏழு குடம் தண்ணி ஊற்றி அது ஒரு மூணு லிட்டர் ஆக்கி அப்புறம் மறுபடியும் ஒரு லிட்டர் ஆக்கி அது வந்து தயிர் மாதிரி நல்லா ரத்தம் வர ரத்தம் வரைஞ்ச மாதிரி வந்துடும். அதை வந்து மேல் பூச்சா பூசி கேழ்வரகு மாவு போட்டோம்னா போலியோ அட்டாக் போயிடும், இளம்பிள்ளை வாதம் போயிடும்.
ஓ, போலியோ போலியோ.
ஆ
அந்த அளவுக்கு. அதாவது இதை வந்து சுருக்கிறோம். அப்போ அதாவது வள்ளலார் சொன்ன மாதிரி நீர் பெருக்கி மோர் சுருக்கிங்கிற மாதிரி.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ கரெக்டு கரெக்டு. ஆமாம் ஆமாங்க ஆமாம்
மற்றபடி இதை வந்து குளிச்சாக்கவே வந்து பக்கவாதம் வந்து க்யூர் ஆயிடுது அந்த அளவுக்கு.
கண்டிப்பாக. இதோட நாங்கள் கொடுக்குற மருந்து அது அதுவும் சேர்த்து செஞ்சால் இப்போ எழுபத்தஞ்சு வயசு அவர் ஒரு நாளைக்கு நூற்றறுபது மருந்து அடிப்பார்.
மருந்தும். ம்.
அவருக்கும் எழுபத்தி மூணு வயசு தான் ஆகுது.
புரியுதுங்களா? ம்.
அவர் தினசரி ஒரு நாளைக்கு முந்நூற்றம்பது டேங்கு மருந்து அடிப்பார். இந்த மருந்தோட வேகத்திலேயே அவருக்கு ப பக்கவாதமாக வந்துருச்சு.
பக்கம்
ஆ.
அவருக்கு இந்த மருந்து தான் கொடுத்தேன். ஒரு மாதம் நடக்கிறார்.
ஓ, சூப்பர்.
இப்போ ஆக்டிவாக இருக்கார். மாடு விவசாயமெல்லாம் பார்க்குறாரு. ஆமாம்.
சிறப்பு சிறப்பு.
மருந்து செய்முறையில் தாவரங்களை கொண்டு மருந்து செய்கிறோம் நம்ம.
அதே மாதிரி சில சீவ வர்க்கங்கள், அதாவது தவளை, ஓணான், இப்படி இப்போ என்ன சொல்கிறது, ஆட்டுக்கறிலாம் சாப்பிட்றீங்க இல்லையா, கோழிக்கறி, இதெல்லாம் மருத்துவம். புறாக்கறி, முயல் கறி, இதுக்குள்ளெல்லாம் மருத்துவம் இருக்குது. அப்போ சில உயிரி உயிரினங்களை வைத்து நம்ம உணவாகவோ மருந்தாகவோ பயன்படுத்துதல். அப்போ தாவரங்களையும் நம்ம உணவாக மருந்தாக பயன்படுத்துகிறோம். உணவாகவும் இருக்குது, மருந்தாகவும் இருக்குது. சீவ வர்க்கமும் அப்படி தான். இது எல்லாம் போக நம்ம ஆளுக உலோகத்தில் மருத்துவம் மருந்து கொடுத்துருக்காங்க. அங்கே தான் இன்றைக்கி உலகமே பயப்படுது. மாடர்ன் சயின்ஸே வந்து பயப்படுற இடம் எதுன்னா, இவனுங்க என்னடா உலோகத்தில் மருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கானுங்க, தங்கத்தில் மருந்து செஞ்சு கொடுக்குறாங்க, வெள்ளியில் மருந்து செஞ்சு கொடுக்குறாங்க, பாதரசத்தில் மருந்து செஞ்சு கொடுக்குறாங்க, இந்த முத்து இருக்கு இல்லையா, முத்து முத்துல மருந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இங்கே தான் வந்து இந்த இடம்தான் நவீன அறிவியலால் புரிந்து கொள்ள முடியாத இடம்.